Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டு வச்சுருக்குங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் இல்லை ஒரு வீட்டில் 2-3 ரேஷன் கார்டு கூட இருக்கும். அந்த ரேஷன் கார்டுகளில் சில பேர்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதாவது PHH இந்த மாதிரி லெட்டர்ஸ் எல்லாமே எழுதியிருப்பாங்க. அதான் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் எந்த விதமான ரேஷன் கார்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 5 வகையான ரேஷன் கார்டு வந்து இருக்குது. எந்த அட்டைக்கு எந்தெந்த விதமான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரேஷன் அட்டை என்பது பார்த்திங்கன்னா இந்தியாவில் மக்களுக்கான முக்கியமான ஆவணங்களில் தான் உண்டு. மத்திய அரசின் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா மூலம் சுமார் 80 கோடி மக்கள் வந்து பயனடைகிறாங்க. மக்களின் உரிமையாக பார்க்கப்படும் இந்த ரேஷன் கார்டுகள் வந்து 5 முக்கிய வகைகள் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவைகளுக்கானவை தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் மத்திய அரசு கொடுத்துருக்கும் ரேஷன் அட்டைகளின் வகைகள் மற்றும் விரிவான தகவல்களை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் மொதல் கார்டாக இருக்கிறது வந்து ABL card, அதாவது எபோ போவர்ட்டி லைன். இந்த ABL ration கார்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வறுமை கோட்டிற்கு மேல் வாழும் மக்களுக்காக கொடுக்கப்படும் அட்டையாகும். பெரும்பாலும் நடுத்தர வர்க்க மக்களுக்கு வழங்கப்படும் இந்த அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ரேஷனில் கிடைக்கும் பொருட்களின் அளவும் விலையும் மாநிலத்திற்கு மாநிலம் மாறுபடும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா BPL அப்படிங்கிற ஒரு கார்டு, அதாவது பிலோ போவர்ட்டி லைன். இது வந்து வறுமை கோட்டிற்கு கீழே வாழும் மக்களுக்கு வழங்கப்படும் கார்டு. நாட்டின் ஏழைகளுக்கு, குறிப்பாக நிலையான வருமான ஆதாரம் இல்லாதவர்களுக்கு வந்து இலவச ரேஷன் வழங்குவதற்காக இந்த அட்டையை வந்து அரசு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் AAY அப்படிங்கிற ஆன்டியோதயா அன்ன யோஜனா அப்படிங்கிறது இந்த ரேஷன் கார்டோட பேர். தெருவோர வியாபாரிகள், வேலையில்லாத இளைஞர்கள், பெண்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படும் முதியவர்கள் என குறைந்த அல்லது நிலையற்ற வருமானம் உள்ளவர்களுக்கு வந்து இந்த ரேஷன் கார்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் இருக்கிற நாலாவதாக இருக்கிற ரேஷன் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா AY, அதாவது அன்னபூர்ண யோஜனா ரேஷன் கார்டு. இந்த அட்டை வந்து ஏழை முதியோர்களுக்கு மாதாந்திர ரேஷன் வழங்குவதற்காக அரசால் கொடுக்கப்படும் ரேஷன் அட்டை ஆகும். அதாவது 65 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு இந்த அட்டையை கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரேஷன் கார்டு தான் PHH, எல்லாத்துக்கும் தெரியும். இந்த PHH எதுக்கு அப்படின்னா priority house hold ration card அப்படிங்கிறதோட பேர். இது வந்து பொது விநியோக முறையின் மூலம் அடையாளம் காணப்படும் மிகவும் பின்தங்கிய குடும்பங்களுக்கு ரேஷன் விநியோகத்தில் முன்னுரிமை அளித்து ஒவ்வொரு மாதமும் ஒரு நபருக்கு 5 கிலோ என்ற அளவில் ரேஷன் கொடுக்குறாங்க. இந்த 4 வகை ரேஷன் அட்டைகளையும் மத்திய அரசு விநியோகிக்கிறாங்க. இத்துடன் வந்து மாநிலங்களில் வெள்ளை, மஞ்சள் மற்றும் பச்சை போன்ற பல்வேறு வண்ணங்களில் ரேஷன் கார்டு வந்து கொடுக்குறாங்க. BPL, ABL என பிரிவிற்கு ஏற்றாற் போல் இந்த அட்டைகள் வந்து கொடுக்குறாங்க. தற்போது வண்ணங்களை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு NFSA விதிகளின் அடிப்படையில் கார்டுகளை மாநில அரசு வந்து கொடுத்துட்டு வராங்க. மின்னணு பொது விநியோக முறை வந்து பயன்படுத்தி மின் ரேஷன் அட்டைகளை பல மாநில அரசுகள் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க.
இந்த மேம்படுத்தப்பட்ட அட்டைகளை இப்போ எல்லாருமே வந்துட்டு மின்னணு கார்டு தான் யூஸ் பண்ணுறோம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.